குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. அவனை விருப்பத்தோடு வணங்கி அவனுடைய சன்னதியில் சென்றோ அவனை உள்ளத்திலே ஞானகுருவாக கொண்டோ தினந்தோறும் கரங்கூப்பி வழிபடுபவர்கள், கரங்கூப்பி வழிபடுபவர்களுடைய தலைவனாக அரசனாக இருந்து அவனை வழிநடத்தக்கூடியவனே உன்னுடைய அடிகளை போற்றி வணங்குகிறேன். அதான் கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. இறைவனை கைகூப்பி பணிந்து வணங்கி யான் எனது எனும் செருக்கறுத்து அவனுடைய சன்னதியில் நின்று வணங்கியோ அவனுடைய நம்முடைய உள்ளத்திலே ஞான ஒளியாக கண்டு வணங்கினாலோ நம்மளுடைய அகங்காரம் எல்லாத்தையும் விட்டு அகங்காரம் அகங்காரம் அனைத்தையும் விட்டு அவனை வணங்கி நிற்கக்கூடிய சமயத்தில் அவன் ஞான குருவாக வந்து நம்மளை வழிநடத்தி கரை தேற்றுவான்.